Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இந்த எபிசோடும் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட். ரொம்ப ஈஸியாக நம்ம செய்ய போகிறோம். செய்யும் தொழிலே தெய்வம், அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பழமொழி தானே. நீங்கள் வந்து அதாவது நம்மக்கிட்ட எல்லார்கிட்டையுமே ஏதாவது ஒரு திறமை வந்து மறைஞ்சிருக்குங்க. அது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்மளை அறியாமலே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய திறமையை வெளிக்கொண்டு தான் இந்த எபிசோடு அடுத்தடுத்து வர எபிசோட் மூலமாக நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இப்போ இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஈஸியாக நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கிற மாதிரி, அதுவும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பழக்கப்பட்ட ஒரு கலையை எப்படி ஒரு துணியில் ஓவியமாக தீட்டலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வீட்டில் இருந்தே சம்பாதிக்கணுமா? அப்போது என்னுடைய சேனலை தவறாமல் பார்த்துட்டு வாங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இது வந்து இந்த சேனலில் வந்து அடுத்தடுத்து வரப்போகிற சேனலில் உங்களுக்கு நான் சின்ன சின்ன ஐட்டங்கள், நிறைய விஷயங்கள், நிறைய கைவினைப் பொருட்கள் செய்வது எப்படி அப்படிங்கிறத செய்முறை விளக்கத்தோடு காமிக்க போகிறேன். அந்த வகையில் அமைஞ்சது தான் இந்த சாரியில் பெயிண்ட் பண்ணுறது. இந்த எபிசோட் மூலமாக உங்களை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சாரீ பெயிண்டிங் அப்படின்னு சொன்னால் ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, நிறைய பெயிண்டிங் டெக்னிக் தெரிஞ்சிருக்கணுமா, நல்ல நாலேஜ் இருக்கணுமா அப்படிலாம் நீங்கள் நினைப்பீங்களா? இல்லவே இல்லை. இது வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான, இது வந்து பிகினர் ஃப்ரெண்ட்லியாக தான் இதை நான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா, அடுத்தடுத்து வரப்போகிற எபிசோட்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா நிறைய விஷயங்கள் கற்றுண்டு அழகாக நீங்கள் வந்து இதை ஒரு சிறு தொழிலாக எடுத்து செய்யலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் இருந்தே சம்பாதிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கா? அப்போ தவறாமல் என் சேனலை பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த எபிசோட் மூலமாக பார்க்க போகிறது வந்து ஒரு சாரீ பெயிண்டிங். ஸோ சாரியில் எவ்வளோ ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிச்சு சொல்லித்தர போகிறேன். அதுக்கு வந்து ஒரு முன் அனுபவம் தேவை அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து நான் சொல்லித்தர டெக்னிக்கை அழகாக ஃபாலோ பண்ணிங்களாலே போதும். ரெண்டே ரெண்டு கலர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி இந்த சாரீ ஃபுல் சாரீ எப்படி பெயிண்ட் பண்ணலாம், அதுவும் இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ். இது வந்து நீங்கள் வந்து ஒரு கடையில் போய் வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்களே இந்த டிசைன்ஸை ட்ரா பண்ணி அதை வந்து ஒரு புடவையில் ஓவியமாக தீட்டலாம். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாமா? பாதை சரியாக இருந்தால் நீங்கள் வேகமான ஓ வேகமாக ஓடினாலும் சரி, இல்லை மெதுவாக ஓடினாலும் சரி, வெற்றி வந்து நம்மளுக்கு நிச்சயம்தான். இது பெரியவங்க அன்றைக்கே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எபிசோடில் ரொம்ப ரொம்ப ஒரு பிகினர் ஃப்ரெண்ட்லியாக தான் நான் சொல்லித்தர போகிறேன். உங்களுக்கு கைகளில் மெஹந்தி போட தெரியுமா? போடுவீங்களா? அப்புறம் என்னங்க, கவலையை விடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். நான் சொல்லித்தர டெக்னிக் யூஸ் பண்ணி அழகாக ஒரு சாரியில் பெயிண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்டுன்னு பார்க்கலாமா?
இப்போ நம்மளுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாமா? இது ஒரு சாரீ பெயிண்டிங் சொன்னேன், ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஈஸியான ஒர்க்குன்னு சொன்னேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பிளெயின் சாரீ நம்மளுக்கு தேவை. இது ஃபுல்லு ஃபுல்லும் உங்களுக்கு பிளெயின் சாரீ தான் இது.
அடுத்தது இதில் ட்ரா பண்ணுறதுக்கு நம்மளுக்கு டிசைன் வேணும். இப்போது இது ஒரு மெஹந்தின்னு சொன்னேன் இல்லையா? இப்போ டிசைன் பார்த்திங்கன்னா மெஹந்தி பேட்டர்ன் எல்லாம் நம்ம ஃப்ரீ ஹேண்டில் வரையலாம். இல்லை நீங்கள் எப்போவாவது போட்டிருந்தீங்கன்னா அந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பேப்பரில் வரைஞ்சிட்டு அதை உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் என்கிட்ட இருக்குது. அதுதான் நான் இப்போ பண்ண போகிறேன். சாரீ பார்த்தோம், அதுக்கப்புறமா டிசைன் பார்த்தோம். அடுத்து முதல்ல பெயிண்ட் பண்ணோம். ஸோ பெயிண்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இங்கே ரெண்டே ரெண்டு கலர்ஸ் தான் தேவை. இப்போ நான் யூஸ் பண்ண போகிற கலர்ஸ் வந்து ஏன்னா மெஹந்தி அப்படின்னு சொன்னதுனால, மெஹந்தி டிசைன் அப்படிங்கிறதுனால பேர்ன்ட் சியானா எடுத்துட்டுருக்கேன். அது கூட கொஞ்சமாக பிளாக் ஆட் பண்ண போகிறேன். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம பண்ண போகிறோம். ஃபுல் சாரீக்கும் நம்மளுக்கு இது ரெண்டு கலர்ஸ் தான் தேவை. இப்போ இது வந்து ஹண்ட்ரட் எம்எல் பாட்டில். எனக்கு இதில் வந்து செவன்ட்டி ஃபைவ் எம்எல் நான் யூஸ் பண்ணேன். ஸோ இதில் கொஞ்சம் பாக்கி இருக்கும். ப்ளஸ் இது ஒரு இதில் வந்து ஒரு one fourth of the bottle use பண்ணியிருப்பேன், அவ்வளோதான். ரொம்ப பிளாக் ஆட் பண்ணல, கொஞ்சமாக தான் ஆட் பண்ணி அந்த மெஹந்தி கலர் கொஞ்சம் காயும் போது ஒரு ஒரு டார்க் கலர் வரும் இல்லையா, அந்த கலரில் தான் நான் பண்ண போகிறேன். ஸோ இது ரெண்டு இந்த டிசைன்ஸ் எல்லாம் தான் நான் அந்த சாரியில் இப்போ பண்ண போகிறேன். நான் சாரீ பார்த்தோம், அதுக்கப்புறமா டிசைன் பார்த்தோம். அடுத்து முதல்ல பெயிண்ட் பண்ணோம். ஸோ பெயிண்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இங்கே ரெண்டே ரெண்டு கலர்ஸ் தான் தேவை. இப்போ நான் யூஸ் பண்ண போகிற கலர்ஸ் வந்து ஏன்னா மெஹந்தி அப்படின்னு சொன்னதுனால, மெஹந்தி டிசைன் அப்படிங்கிறதுனால பேர்ன்ட் சியானா எடுத்துட்டுருக்கேன். அது கூட கொஞ்சமாக பிளாக் ஆட் பண்ண போகிறேன். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம பண்ண போகிறோம். ஃபுல் சாரீக்கும் நம்மளுக்கு இது ரெண்டு கலர்ஸ் தான் தேவை. இப்போ இது வந்து ஹண்ட்ரட் எம்எல் பாட்டில். எனக்கு இதில் வந்து செவன்ட்டி ஃபைவ் எம்எல் நான் யூஸ் பண்ணேன். ஸோ இதில் கொஞ்சம் பாக்கி இருக்கும். ப்ளஸ் இது ஒரு இதில் வந்து ஒரு one fourth of the bottle use பண்ணியிருப்பேன், அவ்வளோதான். ரொம்ப பிளாக் ஆட் பண்ணல, கொஞ்சமாக தான் ஆட் பண்ணி அந்த மெஹந்தி கலர் கொஞ்சம் காயும் போது ஒரு ஒரு டார்க் கலர் வரும் இல்லையா, அந்த கலரில் தான் நான் பண்ண போகிறேன். ஸோ இது ரெண்டு கலர்ஸ் தான் நம்மளுக்கு இப்போது தேவை. நெக்ஸ்ட் ஐட்டம், சாரியை பின் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் வேணும். டிசைன் ட்ரேஸ் பண்ணுறதுக்கு கார்பன் பேப்பர். ஏன்னா இது டார்க்கர் கலரில் பண்ண போகிறதுனால நான் பிளாக் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ப்ரஷஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர்ஸ் போகிறோம். ரொம்ப ஃபைன் டீட்டெயில் பண்ணுறதுக்கு ஒரு மெலிசு ப்ரஷ்ஷும், அதாவது நம்பர் ஒன் ப்ரஷ் யூஸ் பண்ணலாம் நீங்கள். கொஞ்சம் ஃபில்லிங்க்கு கொஞ்சம் பிக்கர் சைஸ் நம்பர் யூஸ் பண்ணலாம். டிசைன் ட்ரேஸ் பண்ணுறதுக்கோ இல்லை ஃப்ரீ ஹேண்டில் வரைகிறதுக்கோ ஒரு பென்சில் தேவை. அப்புறம் இந்த மெஹந்தியில் கொஞ்சம் டீட்டெயில் ஒர்க் பண்ணும்போது அங்கங்கே டாட்ஸ் வைப்போம் இல்லையா, ஸோ அந்த ஒரிஜினல் ஸ்டைலில் பண்ணுற மாதிரி இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு டூல், டாட்ஸ் வைக்கிறதுக்கு சீராக இருக்கும். அதுக்காக அந்த புள்ளி வைக்கிறதுக்காக இந்த டூல் நான் எடுத்துகிட்ருக்கேன். நம்ம கலர் எப்படி மிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? நமக்கு தேவையான கலர்ஸ் பார்த்திங்கன்னா பேர்ன்ட் சியானா, அப்புறமா கொஞ்சமாக பிளாக், இந்த ரெண்டு கலர்ஸ் தான் நம்மளுக்கு தேவை. இப்போ மிக்ஸ் பண்ணலாமா? ஒரு பேலட்டில் பேர்ன்ட் சியானா கொஞ்சம் போர் பண்ணிக்கோங்க.
அப்புறம் ப்ரெஷ்ஷால் கொஞ்சமாக பிளாக் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பிளாக் ஆட் பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கு வேணுங்கிற அளவு கலர் வந்தப்புறம் ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு வேணுங்கிற கலர் கரெக்ட் ஷேடு வந்துடுது. இப்போ நம்ம வந்து சாரியில் இதை பெயிண்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம வந்து முதல்ல இது ஃபுல்லாக அவுட்லைன்லாம் போடணும். ஸோ அந்த கலர் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோம் இல்லையா, அந்த கலர்ஸ் யூஸ் பண்ணி அவுட்லைன் போடலாமா? இப்போ இந்த லைன் நம்ம திக்காக போட்ட மாதிரி மற்ற ஃபுல் டிசைனும் நம்ம இதே மாதிரி திக் அவுட்லைன் போட்டுடணும். சாரியில் ஃபுல் அவுட்லைன் இப்போ நம்ம திக்காக போட்டாச்சு. அடுத்து இன்னும் டீட்டெயிலிங் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி தின் ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. Number one size number one round brush. இப்போ இந்த சென்டரில் வந்து செக்டு பேட்டர்ன் கட்டம் கட்டமாக போட போகிறோம். இங்கே வந்து ஜஸ்ட்டு ஸ்ட்ரோக்ஸ், அதாவது இந்த ஷேடிங் மாதிரி கொடுக்க போகிறோம். இந்த மாங்காய் மாதிரி இருக்கு இல்லையா இந்த மூணு பிளேசஸில், ஸோ அதில் வந்து கொஞ்சம் கர்வ்ஸ் போடலாம், இல்லை கமா ஸ்ட்ரோக்ஸ் போடலாம், இல்லை கட்டம் போடலாம். அதே மாதிரி இந்த அவுட்லைனும் டிசைன்டாக பண்ண போகிறோம். ஸோ அந்த மாதிரி இதை ஃபுல்லாக நம்ம இப்போது பண்ணலாம். இப்போ கர்வ்ஸ்லாம் போடலாம். நெக்ஸ்ட்டு இந்த டூல் யூஸ் பண்ணி நம்ம டாட்ஸ் வைக்கலாமா? இப்போ நம்ம ப்ளேஸ் பண்ண டாட்ஸ் எல்லாம் எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம்.
இப்போ டிசைன் முழுக்க நம்ம வந்து பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து ஷேடிங் பண்ணோம். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அங்கிட்ட அங்கங்கே டச்சப் பண்ணோம் இல்லையா, இந்த மெஹந்தி பவுடர் வச்சுட்டு அதே எஃபெக்ட் கொண்டு வரதுக்கு பெயிண்டால் நம்ம இங்கே எங்கெல்லாம் உங்களுக்கு பிளெயின் கேப்ஸ் இருக்கோ அந்த இடத்துல நம்ம பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக இதை பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், ஒரு அழகான மெஹந்தி பேட்டர்ன் எவ்வளோ ஈஸியாக just two colours, burnt sienna and black, அது ரெண்டு யூஸ் பண்ணி தான் நம்ம பண்ணியிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். ஒரு சாரியில் பெயிண்ட் பண்ணியிருக்கிறது. ஸோ இதெல்லாமே அந்த மோட்டிவ்ஸ் தான், மெஹந்தி டிசைன்ஸ் தான். நான் சொன்ன மாதிரி அந்த கலர் காம்பினேஷனில் அழகாக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் டூ கலர்ஸ் யூஸ் பண்ணி லைட் அண்ட் டார்க் ஷேடில் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது வந்து கீழ் பார்டர், சாரியுடைய கீழ் பார்டர். இப்போ நான் மெதுவாக அதை மூவ் பண்ணிகிட்டே வரேன், நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு மோட்டிஃப் நான் போட்டிருக்கேன். இதே மாதிரி பல்லுலேயும் கிராண்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம். சம்டைம்ஸ் சில மோட்டிவ்ஸ்லாம் வந்து ரிப்பீட்டடாகவும் இருக்குது. நல்ல குறைந்த முதலீட்டில் அதிக லாபம். முக்கியமாக சாரீ painting, ஃபேப்ரிக்கில் பெயிண்ட் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு சிறு தொழில். வீட்டிலிருந்தே செய்யலாம். முக்கியமாக உங்களுக்கு ஆரி ஒர்க்கெலாம் பண்ண தெரிஞ்சதுன்னா நீங்கள் இதிலே இன்னும் என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி ஃபர்தராக இதை அழகாக டெவலப் பண்ணிகிட்டே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உடலில் வந்து உங்களுக்கு புட்டான்னு சொன்னேன் இல்லையா, அந்த புட்டாக்கு வந்து இந்த மாதிரி ஒரு எலிஃபெண்ட் பேட்டர்ன் போட்டிருக்கேன். அதுவும் உங்களுக்கு அந்த மெஹந்தி பேட்டர்ன்லேயே தான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பாக தவறாமல் செய்யுங்க. நான் சொல்லி கொடுத்த டெக்னிக் உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கலர் எப்படி மிக்ஸ் பண்ணுறதும் சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி ஒர்க் பண்ணுங்கள். ஒர்க் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபீட்பேக்கையும் என்னோட ஷேர் பண்ணுங்கள்.
சில பேர் வந்து என்கிட்ட கேள்வி கேட்டிருந்தீங்க, மேம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக சொல்லித்தரீங்க, நோ டவுட் அபவுட் it, ஆனால் இதுக்கு நிறைய இடம் வேணுமா? அப்படி கிடையவே கிடையாதுங்க. ஃபேப்ரிக் பெயிண்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் சின்னதாக ஒரு ரூம், இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரூம்லேயே நீங்கள் வந்து ஒரு ஷெல்ஃப் வந்து உங்கள் கஸ்டமர்ஸோட ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், அதாவது அவங்க ட்ரெஸ்ஸஸோ இல்லை ஃபேப்ரிக்கோ கொடுப்பாங்க இல்லையா பெயிண்ட் பண்ணுறதுக்கு, அது வைக்கிறதுக்கு ஒரு ஷெல்ஃப் இருந்தால் போதும். இன்னொரு குட்டி ஷெல்ஃபோ இல்லை அந்த ஷெல்ஃப்லேயே கீழே ஒரு தட்டில் வந்து நீங்கள் பெயிண்ட் அண்ட் ப்ரஷஸ் எல்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உக்காண்டு ஒர்க் பண்ணுறதுக்கு, ஃப்ரீயாக ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டேபிள் இருந்தால் போதும். அப்படி இல்லை தரையில் உட்காரக்கூடியவங்களாக இருந்தால் தரையிலேயே உட்காந்து சாரியை வந்து அந்த காட்டில் ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து இடத்துக்கு தனியாக ஒரு இடம் பார்க்கணும், வாடகை கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இடத்துலையே நீங்கள் இந்த மாதிரி அழகழகாக ட்ரெஸ்ஸில் வந்து டிசைன் பண்ணி கொடுக்கலாம். நேயர்களே, இந்த ஃபுல் எபிசோடும் பார்த்தீங்க இல்லையா, எவ்வளோ ஈஸியாக நான் பெயிண்டிங் சொல்லி கொடுத்தேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இதே மாதிரி. இப்போ பாருங்கள், இந்த சாரியில் ஃபுல்லாக நம்ம பெயிண்ட் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த சாரீ ஃபுல்லாக நான் விரித்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒன்று ஒன்றுமே அந்த மெஹந்தி டிசைன் தான். நான் சில சமயம் கையில் போட்ட டிசைன்ஸ்லாம் நோட் புக்கில் அப்படியே ட்ரா பண்ணி வச்சுப்பேன், இல்லை ஃபோட்டோ எடுத்து வச்சுப்பேன். சில கடைகளில் போனால் நமக்கு மெஹந்தி வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி புக்ஸும் வாங்குவேன். ஸோ மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி டிசைன்ஸ் எல்லாம் முதல்ல நீங்கள் கம்போஸ் பண்ணணும். கம்போஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சுலபம். நீங்கள் செய்கிறது தான் எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். இந்த மாதிரி வேற ஒருத்தர்கிட்ட இருக்கவே இருக்காது. அது கண்டிப்பாக நூற்றில் ஒரு வார்த்தைங்க. ஸோ உங்கள் முயற்சியை நீங்கள் வந்து விடாமல் கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் எல்லாம் செஞ்சு சாரீ ஆகட்டும், இல்லை துப்பட்டாஸ் ஆகட்டும், அது இல்லாமல் குட்டி பசங்க ட்ரெஸ்ஸஸ், ஃப்ராக்ஸ் அந்த மாதிரிலாம் நீங்கள் இந்த மாதிரி மெஹந்தி பேட்டர்ன்ஸ் எல்லாம் போட்டு அழகாக சேல்ஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் பெயிண்ட் ஆச்சு. நான் சொன்னேன் இல்லை, ஹண்ட்ரட் எம்எல் பாட்டில், அப்புறம் ஒரு twenty five twenty M L bottle தான். ஸோ ரெண்டுத்துக்குமே மிச்சம் இருக்கும், கவலையே கிடையாது. ஒரு ஃபுல் சாரீக்கும் இப்போ இந்த சாரியில் வந்து நான் உடல் முழுக்க அங்கங்கே புட்டாஸும் போட்டிருக்கேன். ப்ளஸ் பல்லு கிராண்டாக இருக்குது, பார்டர்ஸ் நல்லா போட்டிருக்கேன். டைம் கொஞ்சம் ஆகும், பட் நீங்கள் மெஹந்தி போடுறவங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போடுங்க, அதே மாதிரி கொஞ்சம் பழகிக்கோங்க. ப்ரெஷ்ஷில் பெயிண்ட்டை லோட் பண்ணி ஃபாஸ்ட்டாக கிடுக்கிட்டே நம்ம போட்டுகிட்டே போயிடலாம். அவுட்லைனை மட்டும் போடுங்க, உள்ளே கொடுக்குற டிசைன்ஸ் எல்லாம் உங்கள் கற்பனை திறனை ஓட விட்டு அழகாக டிசைன் பண்ணுங்கள். ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேறு ஒரு ஐட்டமோடு உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.